Manojkumar hyphen G T three R F அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, I am Manoj, thirty eight, my salary just ten thousand, my goal one crore. நான் மந்த்லி எவ்வளோ போடணும், சிப்பில் எதில் போடணும், ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார், எவ்வளோ வருஷம் போடணும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, நார்மலாக மியூச்சுவல் ஃபண்டில் யார் இன்வெஸ்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு twenty percentage of the money வந்து சேவ் பண்ணுறதுங்கிறது ஐடியல்னு சொல்லுவோம். இன்றைக்கி அவர் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்கிறாரு, இதே டென் தௌசண்ட்லேயே இருக்க போகிறது கிடையாது. டெஃபினட்டாக his income will increase. So let I let me assume இப்போ இந்த டென் தௌசண்டில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னால் நான் ரெண்டாயிரரூபா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா அவருக்கு ஆல்ரெடி முப்பத்தெட்டு வயசு ஆச்சு. ஸோ ரிட்டையர்மெண்ட் வந்து நம்ம ஒரு அறுபது வயசு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அவர் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் இயர் இப்போ ஸ்டார்டிங் வந்து டூ தௌசண்ட் டூ தௌசண்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவர் இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது ஒன் டு டுவெல் மந்த்ஸ் வந்து ரெண்டாயிரம், அதுக்கப்புறமா thirteenth to twenty four months வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் twenty fifth to thirty six வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடாக has to increase till his twenty two years. அந்த மாதிரி அவர் பண்ணார் அப்படின்னதுன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து at the rate of fifteen percentage வந்து நைன்ட்டி செவன் லேக்ஸ் வரும். இவர் வந்து ஒன் க்ரோர் கேட்டிருக்காரு. So one crore, close to one crore or maybe fifteen percentage விட ஒரு அரை பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் மார்க்கெட் கூட கொடுத்ததுன்னா you can reach more than a crore. So பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்குமா அப்படின்ட்டு அடுத்து நீங்கள் அந்த மாதிரி கேட்குறத விட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. எஸ்பெஷலி நான் சொல்கிற மாதிரி small cap, mid cap, multi கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய. Next question Ajith Ajith hyphen W six E அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், எஸ்டபிள்யூபி ரிஸ்க் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, எஸ்டபிள்யூபி அப்படின்னதுனா சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானில் வந்து நீங்கள் அதை ஆப்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிட்டி இருக்கணும். ஸோ எஸ்டபிள்யூபி யார் யாரெல்லாம் மெயினாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ரிட்டையர்ட் பீப்புள் அல்லது ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கேன் சார், என்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு மணி இருக்குது, எனக்கு ஸ்டேபிளாக வந்து கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னு சொன்னதுன்னா அவங்க இன்வெ அதை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது வந்து ஒரு பல்க் மணிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மணியாக நம்ம எடுக்கிறது வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும். இந்த எஸ்டபிள்யூபியில் வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா நம்ம வந்து மாதம் மாதம் எடுக்கிறதுனால மாதம் மாதம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னதுன்னா ஒரு போர்ஷன் ஆஃப் யூனிட்டை வந்து நம்ம விற்று விற்று தான் அந்த மணியை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். சில பேர் கேட்பாங்க, சார் நான் போர்ஷன் ஒவ்வொன்றா விற்றுட்டே இருந்தேன் அப்படின்னதுன்னா என்னுடைய யூனிட் வந்து குறைஞ்சிரும் இல்லையா? எஸ், யூனிட் குறைஞ்சிரும். But at the same time இதோட என்ஏவி வந்து ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களோட unit will never come to zero. So டெஃபினட்டாக லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்குற அளவுக்கு வந்து யூனிட் இருக்கும். அதே சமயத்தில் N A V is also keep increasing. இங்கே என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறது, இதுதான் மில்லியன் டாலர் கொஷின். ஸோ இப்போ நான் வந்து I have done some analysis. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் வரையும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சான்சஸ் ஆஃப் உங்களுடைய பிரின்சிபல் எரோஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் போட்டிங்க அப்படின்னதுன்னா மாதம் மாதம் நீங்கள் அறுபதாயிரம் ரூபா எடுக்கலாம். ஸோ மாதம் மாதம் அறுபதாயிரம் ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி இருபது ரூபா, ஏழு லட்சத்தி இருபதாயிரம், which is nothing but seven point two percentage. Suppose market நல்லா இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு கோடி போட்டிருக்கீங்க, அந்த வருஷத்துலேயே மார்க்கெட்டே வந்து ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருச்சு அப்படின்னதுன்னா, ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஏழு லட்சம் எடுத்துட்டீங்க, அதை தவிர ஒரு one crore will become one point ten crores. அதுக்கப்புறமா திருப்பியும் அடுத்த வருஷம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அப்போ ஒன் டுவெண்ட்டி மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இப்போ வந்து அறுபதாயிரம் எடுக்கிறதுக்கு எடுக்கிறீங்க, நெக்ஸ்ட்டு இயர் வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் நம்ம ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோன்னா அடுத்த வருஷத்துலேருந்து, அதாவது பதிமூணாவது மாதத்துலேருந்து இருபத்தி நாலாவது மாதம் வரையும் அறுப அறுபதாயிரத்துக்கு பதிலாக அறுபதுல வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ். அப்போ என்ன ஆகும், சிக்ஸ் பர்சன்டேஜ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு மூணாயிரத்தி அறநூறுரூவா ஆட் ஆகும். ஸோ அறுபத்தி மூணாயிரத்தி அறநூறு. அப்புறம் அடுத்த வருஷம் அறுபத்தேழு, எழுபத்தொன்று எப்படின்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறது வந்து not a bad idea, but the problem வந்து சப்போஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண உடனே மார்க்கெட் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கீழே வந்துருச்சு, அதோடு இல்லாமல் market is not moving for six months one year மூவே ஆகலைன்னு வச்சுங்களேன். இது மாதிரி வருமானா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் எதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னதுன்னா it it will take more time to come to the principal இது. அதனால் எடுக்கும்போது ஒரு seven percentage, six to seven percentage ஸ்டார்டிங்கில் எடுத்தீங்க அப்படின்னதுன்னா principal will be there for a for ever.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.